அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஹர்ரம் மாதத்தை பற்றி இன்று நாம் இன்ஷா அல்லாஹ் சில விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், முஹர்ரம் மாதம் மிகவும் சிறப்புடைய மாதமாகும், பரக்கத் நிறைந்த மாதமாகும். அந்த மாதத்தில் ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் நோன்பு வைத்தால் மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். பத்தாவது நாள் ஆசுராவுடைய தினமாக இருக்கிறது. அந்த நாளில் அதிகமாக அமல் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். முஹர்ரம் மாதம் ரோ நோன்பு வைப்பது மிகவும் சிறப்புடையதாக இருக்கிறது. முதல் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை நோன்பு வைக்கலாம், அல்லது ஒன்பதாவது பிறை ஒன்பது பிறை பத்து அன்று நோன்பு வைப்பது சிறப்பு, மிகவும் சிறப்பானதாக இருக்கிறது. ஏனென்றால் அந்நாளில்தான் ஃபிர்அவுன் மற்றும் அவனது சகாக்களின் கொடுமை கொடுமைகள் அதிகரித்து அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் எனது அடியார்களை அழைத்து கொண்டு இரவோடு இரவாக வெளியேறுவீராக என்று கட்டளை பிறப்பித்தான். அந்த கட்டளையின்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மக்களுடன் வெளியேறினார்கள். இதனை இந்த ஃபிர்அவுன் தனது சகாக்களில் ஒருவரை விடாமல் அனைவரையும் ஒன்று திரட்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவரை பின்பற்றியவர்களையும் கருவறுப்பதற்காக பின்தொடர்ந்து செல்லலானான். அந்த சமயம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவரை பின்பற்றியவர்களும் தங்களுக்கு முன்னே கடலையும் பின்னே ஃபிரௌனுடைய படையினர்களையும் சந்திக்க வேண்டிய நிர்கதியான சூழலில் மாட்டிக்கொண்டார்கள். இந்த சூழலால் அஞ்சிய தனது மக்களை பார்த்து, பயப்படாதீர்கள், என்னுடன் இறைவன் இருக்கின்றான், அவன் நம்மை காப்பாற்றுவான் என்று சத்திய வார்த்தைகளால் தனது மக்களை ஒன்று திரட்டி திடப்படுத்தினார்கள். அந்த சமயம் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து, உனது கைத்தடியால் கடலை அடித்து அதில் காய்ந்த பாதையை ஏற்படுத்துவீராக என்று கட்டளை பிறப்பித்தான். அதன் அடிப்படையில் செயல்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடல் இரண்டாக பிளந்து காய்ந்த பாதையை தென்பட்டது. அதன் வழியாக அவரும் அவரது சமூக மக்களும் காப்பாற்றப்பட்டார்கள். பின்தொடர்ந்து வந்த ஃபிரௌனும் அவனுடைய சகாக்களும் மூழ்கடிக்கப்பட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், காலையில் அவர்களை பின்தொடர்ந்தனர். இரு கூட்டத்தினரும் நேருக்கு நேர் பார்த்து கொண்ட பொழுது நிச்சயமாக நாம் பிடிபட்டு விடுவோம் என்று மூசாவின் சகாக்கள் கூறினார்கள். அவ்வாறு இல்லை, நிச்சயமாக என்னுடன் என் இறைவன் இருக்கின்றான், நிச்சயமாக அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று அவர் கூறினார். உனது கைத்தடியால் கடலில் அடிப்பீராக என்று மூசாவுக்கு அறிவித்தோம். உடனே அது பிளந்தது. ஒவ்வொரு பிளவும் பெரும் மலை போல ஆனது. அங்கே மற்றவர்களையும் நெருங்கச் செய்தோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடன் இருந்த அனைவரையும் காப்பாற்றினோம். பின்னர் மற்றவர்களை மூழ்கடித்தோம். நிச்சயமாக இதில் சான்று உள்ளது. அவர்களில் அதிகமானோர் நம்பிக்கை கொள்பவர்களாக இருக்கவில்லை. அல் குர்ஆன் சூரா இருபத்தி ஆறு ஆயத்து அறுபது அறுபத்தி ஏழு.
மேலும் இன்னொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகிறான், எனது அடியார்களை அழைத்துச் செல்வீராக, கடலில் அவர்களுக்காக ஈரமில்லாத ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பீராக. பிடிக்கப்பட்டு விடுவதை பற்றி பயப்படாதீர்கள், வேறு எதற்கும் அஞ்சாதீர்கள் என்று மூசா நபிக்கு அறிவித்தோம். ஃபிர்அவுன் தனது படையினருடன் அவர்களை பின்தொடர்ந்தான். கடலில் மூட வேண்டியது அவர்களை மூடிக்கொண்டது. ஃபிர்அவுன் தனது சமுதாயத்தை வழிகெடுத்தான், நேர்வழி காட்டவில்லை. அல் குர்ஆன் சூரா இருபத்தி எட்டு எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது என்ற ஆயத்துகளில் உள்ளது. அல்ஹம்துலில்லா. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், உனக்கு பின்வருவோருக்கு நீ சான்றாக இருப்பதற்காக உன் உடலை இன்று பாதுகாப்போம் என்று கூறினோம். மனிதர்களில் அதிகமானவர்கள் அந்த சான்றுகளை அலட்சியம் செய்பவர்களாக இருக்கின்றார்கள். அல் குர்ஆன் பத்து எண்பத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டாவது ஆயத்து, பத்தாவது சூரா. அல்லாஹ் ஃபிர்அவுனின் உடலை வருங்கால மக்களுக்கு சான்றாக வைத்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றான். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தனது சமுதாய மக்களிடம் முன்னறிவிப்பு செய்து வைத்திருக்கின்றார்கள். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், கடலில் மூழ்கிய உடல் அழுகி கடல்வாழ் உயிரினங்களுக்கு இரையாகும் என்பது நியதி. அந்த நியதியையும் மீறி அவனது உடல் பாதுகாக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இறந்த உடலை ரசாயன பொருட்களின் துணையோடு தான் பாதுகாக்க முடியும். அந்த நியதியையும் மீறி எந்த ரசாயனமும் இல்லாமல் இயற்கையாக பாதுகாக்கப்பட்டுள்ளது. அது கொடுங்கோலனின் உடல். ஆம், கிமு ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலில் செங்கடலில் மூழ்கிய எகிப்து நாட்டு மன்னன் ஃபிர்அவுனை லாரட் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டு கொய்ரோவுக்கு எடுத்து செல்லப்பட்டது. தற்போது மூன்றாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த ஃபிரௌனுடைய உடல் கொய்ரோ அருங்காட்சியகத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய வாக்கும் நபிகளாரின் முன்னறிவிப்பும் என்றுமே பொய்யானதில்லை என்பது என்பதற்கு இது மிக பெரும் அத்தாட்சி. சுப்ஹானல்லாஹ். ஃபிரௌன் அழிக்கப்பட்ட நாள். பனு இஸ்ராயில் மக்களை கொடுமைப்படுத்தி அவர்களுடைய ஆன்மாக்களை ஈவு இரக்கமின்றி வதை செய்து ஆணவ ஆட்சி புரிந்து வந்த ஃபிரௌனின் அத்தியாயம் முஹர்ரம் பத்தாம் நாள் முடிவுற்றது. ஆம், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை நம்பாமல் இறை தூதரை அவரை பின்பற்றுபவர்களையும் அழிக்க நினைத்து விரட்டிய ஃபிரௌனும் அவனது படையினரும் முஹர்ரம் பத்தாம் நாள் கடலில் மூழ்க மூழ்கடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டார்கள். இந்நாளில் தங்களை காப்பாற்றி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து யூதர்களும் வைத்தார்கள். இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் அந்த நோன்பை நோக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை பிறப்பித்தார்கள் என்பதையும் பின்வரும் ஹதீஸ் அறிவிக்கிறது.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தபொழுது யூதர்கள் ஆசுரா முஹர்ரம் பத்தாம் நாள் நாளில் நோன்பு வைப்பதை கண்டார்கள். இது என்ன நாள் என்று கேட்டார்கள். யூதர்கள், இது நல்ல நாள், இஸ்ராவேலர்களை அவர்களின் எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்றிய நாள், இதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை விட மூசாவுக்கு அதிக உரிமை படைத்தவர்கள் நாம் என்று கூறிவிட்டு தாமும் நோன்பு நோற்று நோன்பு நோட்குமாறு மக்களையும் கட்டளையிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகருக்கு வந்தபொழுது யூதர்கள் ஒரு நாளில் நோன்பு நோற்பதை கண்டார்கள். அதாவது ஆசுராவுடைய முஹர்ரம் பத்தாவது நாளில் நோன்பு வைத்தார்கள். இது மாபெரும் நாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த நாளில்தான் அல்லாஹ் காப்பாற்றினான். பிறவுடைய கூட்டத்தாரை கடலில் மூழ்கடித்தான். ஆகவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதத்தில் நோன்பு வைத்தார்கள் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அவர்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவன் என்று கூறிவிட்டு அந்த நாளில் தானும் நோன்பு நோற்று தம் தோழர்களையும் நோன்பு நோட்கும்படி கட்டளையிட்டுள்ளார்கள். அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி மூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிர்அவுன் என்ற கொடுங்கோலனிடமிருந்து காப்பாற்றப்பட்ட நாளைத்தாம் நாம் ஆசுரா நாளாக கொண்டாடுகிறோம். இதற்கு சான்றாக ஆதாரபூர்வமான நபிமொழிகள் இருக்கின்றன. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல நூற்றாண்டுகள் முந்தி வந்த நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஆசுரா நாளில்தான் காப்பாற்றப்பட்டார்கள் என்ற என்று கூறப்பட்டுள்ளது. ஹசரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை விட்டு இறங்கி பூமியில் கால் வைத்த நாள் முஹர்ரம் பத்தாம் நாளாகிய ஆசுரா நாளாக உள்ளது. மேலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்த நாளும் இந்த நாளாகும். இன்னும் நிறைய சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்ட நாள், காபத்துல்லாவை கட்டிய நாள், யூனுஸ் நபி மீன் வயிற்றிலிருந்து வெளியேறிய நாள், இது போன்ற நிறைய சம்பவங்கள் இந்த முஹர்ரம் பத்தாம் நாளில் நடைபெற்றுள்ளது. மேலும் அல்லாஹ் இந்நாளில் வானம், பூமி, நட்சத்திரங்கள், சூரியன் ஆகியவைகளையும் படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த தினமும் இந்த நாள்தான். மேலும் இது போன்ற நிறைய நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த சிறப்பான ஆசுராவுடைய நாளில் நாமும் நோன்பு நோற்று அதிகமாக குல்ஹு அல்லாஹு அஹத் சூரா மற்றும் சலவாத்துக்கள் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அனைத்து முஃமினான முஸ்லீமான அனைவருக்காகவும் துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். முக்கியமாக இந்நாளில் நாம் பிறருக்கு அதிகமாக உதவி செய்ய வேண்டும். வீட்டில் ஏதாவது இனிப்பு செய்து பக்கத்து வீட்டார்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். மேலும் வீட்டில் சண்டை சச்சரவுகள் செய்யக்கூடாது. வீட்டிற்குள் எப்பொழுது நுழைந்தாலும் வீட்டில் உள்ளவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று கூறி நுழைவதால் வீட்டில் செல்வம் பெருகும். மேலும் அதிகமாக குல்ஹு அல்லாஹு அஹத் சூராவை ஓதி வந்தால் மிகவும் பலன் உள்ளதாக இருக்கும்.
மேலும் ஒவ்வொரு நேரமும் தொழுகைக்கு பிறகு நாம் இன்னொரு சூறாவை ஓதிய பிறகு குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஓதி வரும் வழக்கம் ஏற்படுத்தி கொண்டால் நம்மளுடைய ஒவ்வொரு துஆக்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். இன்ஷா அல்லாஹ் ஆசுராவுடைய நாளில் ஆயிரம் முறை குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஓதி துஆ செய்தால் செல்வம் பெருகும். அடுத்த ஆண்டு வரை வறுமை ஏற்படாது இன்ஷா அல்லாஹ். இந்த அமல்களையும் மேலும் இது போன்ற நல்ல அமல்களையும் அதிகமாக செய்து தீய காரியங்களை விட்டு விலகி எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. மேலும் இந்நாளில் நோன்பு வைப்பது ரமலானுக்கு அடுத்தபடியாக முஹர்ரம் மாதத்தின் நோன்பு வெகு சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் ஃபர்லான தொழுகைகளுக்கு அடுத்தபடியாக இரவு நேர தஹஜ்ஜத் தொழுகை மிகவும் சிறப்பானதைப் போல ஆசுராவுடைய நோன்பு ரமலானுக்கு பிறகு மிகவும் சிறப்பானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாள் நோன்பை பற்றி சொல்லும் பொழுது இந்த வருட இந்த நோன்பு கடந்த வருட பாவத்திற்கான பரிகாரமாகும் என்றும் பதில் கூறியுள்ளார்கள். முஹர்ரம் மாதம் ஒரு நாள் நோன்பு வைப்பவர்களுக்கு முப்பது நாட்கள் நோன்பு வைத்த நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் இந்நாளில் அதிகமாக அண்டை வீட்டாரோடு அன்பாக இருக்க வேண்டும், பிறருக்கு அதிகமாக உதவி செய்ய வேண்டும். குல்ஹு அல்லாஹு அஹத் சூறாவை அதிகமாக ஓத வேண்டும். குல்ஹு அல்லாஹு அஹத் சூறாவை பத்து முறை ஓதுபவர்களுக்கு சொர்க்கத்தில் பிரம்மாண்டமான ஒரு மாளிகையை கட்டித் தருவதாக அல்லாஹ் தாலா கூறியுள்ளதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் அதிகமாக ஸலவாத்துக்களையும் ஓதி வர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். குல்ஹு அல்லாஹு அஹத் சூறாவை ஓதி நாம் அதிகமாக பயனடைய எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவிக்கின்றார்கள், எனது நண்பர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அறிவுரை வழங்கினார்கள். அதாவது, உம்முடைய உம்மை விட அதிகமாக பணம் உள்ளவர்களை பார்க்காதீர்கள், குறைவான பணம் உள்ளவர்களையே பாரும். ஏழைகளோடு நேசமும் நெருக்கமும் கொண்டு இருப்பீராக. பிறர் முகம் திருப்பிச் சென்றாலும் நீர் சமரசமாக இருப்பீர்களாக. மேலும் அண்ணனா அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறியுள்ளார்கள், நீங்கள் ஆறு விஷயங்களை பொறுப்பேற்றுக் கொண்டால் நான் உங்களுக்கு சொர்க்கத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். நீங்கள் பேசினால் உண்மையே பேச வேண்டும். எவருக்கேனும் வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்ற வேண்டும். உம்மிடம் அமானிதம் ஒப்படைக்கப்பட்டால் அதை உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். தம் மர்மஸ்தானத்தை பாதுகாக்க வேண்டும். தம் பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். தன் கரங்களை அநியாயம் அட்டூழியம் செய்வதிலிருந்து தடுக்க வேண்டும் என்று இந்த ஆறு உபதேசங்களை கூறியிருக்கின்றார்கள். எவர் தனக்கு ஈமானுடைய சுவை தெரிய வேண்டும் என்று ஆவல் கொள்கின்றாரோ அவர் அல்லாஹ்வுக்காக மட்டுமே பிறரை நேசிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் நல்ல அமல் செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.